ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான குட்டி கதை ரொம்பவே சுவாரஸ்யமான கதை. வாங்க நேராக கதைக்குள்ளே போகலாம். ஒரு தெருநாய் சிவன் கோயில் அருகே எப்பயுமே திரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது அந்த ஊரில் போடப்படும் எச்சில் இலையை உணவுகளை சாப்பிட்டு வாழ்ந்தும் வந்தது. இப்படி வாழ்ந்து வந்துட்டு இருந்த காலத்துல அந்த ஊர்ல சிவன் கோயில்ல திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே பத்து நாட்களுக்கு விரதம் இருந்தாங்க. விரத காலங்கள்ல சாப்பிட்ட இலைகளை நாய்க்கு போடக்கூடாது என்ற ஒரு நம்பிக்கையில யார் வீட்டிலுமே எச்சில் இலைகளை தூக்கி வெளியே போடவே இல்லை. நாய்க்கு எச்சில் இலையே கிடைக்காததால் பசி தாங்க முடியாமல் கோயிலின் ஓரத்தில் வந்து படுத்து கிடந்தது. அப்போது அந்த சிவன் கோயில்ல ராமாயணம் பற்றி பேச்சாளர் ஒருவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு. ராமேஸ்வர தல மகிமையை விளக்கமாகவே பேசினார்கள். அதனை அப்போது அந்த நாயும் காது கொடுத்தே கேட்டதாம். ஆஹா, ராமேஸ்வரத்துக்கு இத்தனை மகிமை இருக்கா? எல்லோரும் போகணும்னு சொல்றாங்களே, நாமும் தான் இப்படியே எச்சிலிலை பொறுக்கி தின்றே காலத்தை கழித்து விட முடியுமா என்ன? போகிற வழிக்கு ஒரு புண்ணியம் சேர்க்க வேண்டாமா என்று எண்ணியபடியே இன்றிலிருந்து பத்து நாட்களும் விரதமாகவே இருந்து திருவிழா முடிஞ்சதும் கண்டிப்பா ராமேஸ்வரத்துக்கு நடைப்பயணமாக போக வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு செஞ்சது. தினமும் தொடர்ந்து கோயில்ல நடக்கும் பிரசங்கங்களை கேட்கும். நாளடைவில் அதற்கு ராமேஸ்வரத்தின் மீதான பக்தி அளவு கடந்து அதிகமும் ஆனது. விரதத்தில் இருந்ததால் பசி கொடுத்த வைராக்கியம் வேறு இருப்பதால் அதால் கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்னு முடிவுக்கும் வந்துடுச்சு. திருவிழா முடிஞ்சிடுச்சு. ராமேஸ்வரம் போயே தீர்வது அப்படின்னு உறுதியும் செஞ்சிடுச்சு. திருவிழா பத்தாம் நாள் முறைப்படி நிறைவாகி கொடியை இறக்கினார்கள். நாயும் ராமேஸ்வரம் புறப்பட தயாராகி நடைப்பயணத்தை தொடங்கியது. முதல் அடி எடுத்து வைத்த பொழுதே ஒரு வீட்டின் பின்பக்கத்தில் பொத்தென்று ஒரு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தால், ஆஹா, என்ன மணம், என்ன சுவை, நல்ல கறி விருந்தாக இருக்கும் போலிருக்கிறதே. நிறைய பேர் மிச்சம் வைத்து இலையை தூக்கி போட்டிருக்காங்க, புண்ணியவான் அவன் நல்லா இருக்கணும் என்று எச்சில் இலையை தூக்கி போட்டவனை வாழ்த்தியபடியே அதில் போய் வாய் வைத்து கொண்டபடியே இருந்தது. நல்ல வேளை, இந்நேரம் ராமேஸ்வரம் போயிருந்தால் இந்த கறி விருந்து கிடைத்திருக்குமா என்றே நினைத்து கொண்டதாம். இந்த நாய்தான் நமது ஆழ்மனம்.
நம் மனம் இருக்கிறதே, ஆட்டம் போட எதுவும் கிடைக்காத பொழுது ரொம்ப அடக்கமாகவும் சுவாமி மீது பக்தி பண்ணுவது போலவும் இருக்கும். நம்மை போல புண்ணியசாலி யார் இருக்கிறார்கள் என்றும் எண்ணிக்கொண்டு நல்லவன் போலவே கபட வேஷம் போடும். ஆனால் தப்பு செய்யும் வாய்ப்பு கிடைத்ததோ இல்லையோ, சாமியாவது பூதமாவது, அதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குதியா, இப்பவே உத்ராட்சம் போட்டுக்கிட்டு திருநூறு பூசிக்கிட்டு காசி ராமேஸ்வரனும் போயிட்டா எப்படி வாழ்க்கைய வாழ்ந்து அனுபவிக்கிறது அப்படின்னு நம்ம மனசு கேட்கும். ஏதாவது கஷ்டம் வந்து விட்டால் உடனே கோயில் குளம் சாமி ஞாபகம் எல்லாம் அப்போதுதான் வரும். இதுவே வாழ்க்கை சுமூகமாக ஆகிவிட்டால் பழையபடியே ஆட்டம் போடும். அதே நாய் இரவு முழுக்க குளிர் தாங்க முடியாமல் திண்ணையில் படுத்திருக்கும் பொழுதே, என்ன குளிர்ப்பா சாமி, பொழுது விடிஞ்சதும் முதல் வேலையா போய் ஒரு நல்ல போர்வையா வாங்கிடணும், அப்பதான் நாளைக்கு நாம உயிரோடவே இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சுக்கோ. பொழுது விடிஞ்சதும் சூரியன் தக தகன்னு வெப்பத்தை பரப்பி கொண்டு வருவதை பார்த்த உடனே, அடடா எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தோம், இந்நேரம் போர்வை வாங்கியிருந்தா காசுல வீணா போயிருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கோமா. மீண்டும் அடுத்த நாள் பனியில் வாடும்போது இன்றைக்கிரவு போர்வை வாங்கியே தீரணும்னு நினைக்குமா. இதுதான் நம்மில் பெரும்பாலரது செயற்கையான கடவுள் வழிபாடும். துன்பம் வரும்போது கடவுளை பற்றி நினைப்போம், உருகுவோம். சிக்கலின்றி நன்றாக வாழும்போது கடவுள் வழிபாட்டுக்கு இன்னும் நமக்கும் வயது அதிகமாகவே இருக்கிறது என்று நினைப்பதோடு அல்லாமல் இளமையில் சாமி கும்பிடுவோர்களையும் கெடுப்போம், கிண்டலடிப்போம். சும்மாவா பாடினார்கள் பெரியவர்கள், ஒன்றுமே பயனில்லை என்று உணர்ந்த பின்பே சிவனே உண்டென்பார். ஒவ்வொரு மனிதரும் ஒரு நாள் இந்நிலை எய்துவது உறுதி. இதை மறந்தார். அன்று செயல் அழிந்து தலம் வரும்பொழுது சிவன் பெயர் நாவில் வராதே. ஆதலினால் மனமே இன்றே சிவன் நாமம் சொல்லிப் பழகு. எண்ணிக்கைகளாலோ பகட்டு வேடங்களிலோ கட்டணம் கட்டியோ வரிசையில் அனைவரையும் முந்தியே கூட நாம் எப்போது வேண்டுமானாலும் கூட்டத்தோட இறைவனை காணலாம். ஆனால் எண்ணங்கள் உண்மையானால்தான் பெருங்கூட்டத்திலும் இறைவனே தனித்தே நம்மை காண்பான், அருளாசி வழங்குவான். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு காலம் நேரம் வரும்போது, நமக்கு தேவைப்படும் போது, நமக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படும் போது, அந்த மாதிரி நேரத்துல மட்டும் நம் தேவைகளுக்காக இறை என்னும் சக்தியை உணராம நம்ம வாழ்ற வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு மணி நேரத்துல முடிஞ்ச மணி நேரம் ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ ஐந்து நிமிடமோ தினசரி இறைவனை நினைக்க பழகுங்க. அதுதான் உண்மையான பக்தி. நன்றி. வாழ்க வளமுடன்.